திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் மதுர கவி 2.
எந்நன்றி கொண்டாலும் அந்நன்றி கொண்டவர் இயற்று கைம்மாறும் உலகத்தினில் உண்டு. மலர்மங்கை கொழுநனே பரன் என்று இருட்டு அறுத்து இருபசை அற. செய்நன்றி கொண்டதற்கு எதிர் இல்லையால். வெண்ணெய் திருடி உண்டவன் என்பதில் சிந்தையுட் புக்க குருகூர் நம்பி என எனது திருநாவில் அமுதம் ஊன்றும். மெய் நின்று புளகித்து உரோமம் சிலிர்த்து உபய விழிகள் நீர் அருவி பொழியும். வெண்ணெய் போல் உள்ளமும் குழையும். உயிர் ஆனந்த வெள்ளத்துள்ளே அழுந்தும். அந்நன்றி கைம்மாறு எனப் பரவும் மதுரகவி அடியிணைகளே பரவுதும். அகில மாதா எனும் கோதையைப் புகழ் பாடல் அகிலம் எங்கும் தழையவே.
பொருளுரை. உலகம் அனைத்துக்கும் அன்னை எனப்படும் கோதை நாச்சியாரை புகழ்கின்ற பிள்ளைத்தமிழ்ப் பாடல், உலகம் எங்கும் தழைக்கும் பொருட்டு, எந்நன்றியை ஏற்றாலும் அந்நன்றியை ஏற்றவர் செய்கின்ற கைம்மாறும் உலகத்தினில் உண்டு. மலர்மங்கை நாயகனே பரம்பொருள் என்று வாதிட்டு, அறியாமையை ஒழித்து. நான், எனது என்ற அகங்கார, மமகாரங்களாகிய இருவகைப் பாசங்கள் ஒழியும் படி செய்த நன்றியை அடைந்தமைக்குக் கைம்மாறு ஏதுமே இல்லை. வெண்ணெய் திருடி உண்டவன் என்று கூறுவதை விட, என் சிந்தையிலே புகுந்து கொண்ட குருகூர் நம்பியாகிய சடகோபன் என்று கூறுகையில். என் அழகிய நாவிலே அமுதம் ஊற்றெடுக்கும். உடல் உரோமம் புளகரும்பி நின்று இருவிழிகளும் அருவிபோல் நீரைப் பொழியும். வெண்ணெய் போல் என் மனமும் குழையும். உயிரானது மகிழ்ச்சி வெள்ளத்துள்ளே அழுந்தும். இந்த மெய்ப்பாடுகளே சடகோபர் செய்த செய்நன்றிக்கு ஏற்ற கைம்மாறு என்று அவரையே போற்றுகின்ற மதுரகவியினுடைய அடியிணைகளையே வணங்குவோம்.